அனைவருக்கும் வணக்கம். உங்கள் தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன். thodar karma. இந்த thodar karma எப்படி வருது, நம்மளுடைய ஜாதகத்தில் இதற்காக நம்ம எப்படி செய்ய போகிறோம்? கொஞ்சம் இந்த பதிவு கொஞ்சம் நீட்டமான பதிவு, அனைவரும் அருமையாக கேளுங்கள். அனைத்து இந்த நம்ம இந்த உலகத்தில் பிறந்திருக்கிற கர்மாவை நம்ம தொலைச்சிக்கிறதுக்கு என்னங்கிறத பார்க்கலாம். ஒரு குடும்பம் என்பது தொடராக வரக்கூடிய ஒரு விஷயம். இந்த தொடரும் இந்த காலகட்டங்களில் தகப்பனாருக்கு ஜாதகத்தில் 8ஆம் இடத்துல என்ன கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகம் குழந்தைக்கும் வரக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உண்டு. அதே மாதிரி ஒவ்வொரு கர்மாவை அமைத்து கொள்வதற்கும் அணைத்து கொள்வதற்கும் இந்த கலியுகத்தில் நம்ம பிறந்திருக்கோம். இந்த கலியுகத்தில் பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது. ஒரு பக்கம் அது போட்டு நம்ம முன்னோர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் தான் நம்மளுடைய கர்மாவை சுமந்து கொண்டு வரக்கூடியவர்கள். நமது தகப்பனார் வழியில் யார் இருக்காங்களோ அவங்கள நம்ம தாத்தா தாத்தா வழிமுறை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அவர்கள் என்ன தப்பு பண்ணியிருக்காங்க, என்ன நல்லது பண்ணியிருக்காங்க, என்ன செயல்பாடு பண்ணியிருக்காங்கன்னு பார்த்து தான் அதை பேரனுக்கு வந்து அந்த கிரகமானது நிற்கும். கிரகங்களை பற்றி இப்போ நம்ம பேச போனால் பதிவு ரொம்ப கூடுதலாக போயிடும். அதனால் கிரகங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த முன்னோர்கள் நம்ம வழி வழியாக இருக்கக்கூடிய முன்னோர்கள் நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுவது ஒரு சிறப்பு. என்ன சொல்லுவாங்க, 16 பெற்று பெருவாழ்வு வாழு அப்படிம்பாங்க. 16 செல்வங்கள், 16 செல்வங்கள் என்னென்னா நிறைய உண்டு. அதில் வந்து புத்திரபாக்கிய செல்வமும் ஒரு செல்வம். அந்த புத்திரபாக்கியம் என்பது நம்மளுடைய கர்மாவை நிர்வாகம் பண்ணக்கூடியது. காலப்புருஷ சத்துவப்படி நம்ம என்ன பார்த்தாச்சுன்னா மேஷத்தில் இருந்து 5ஆம் இடம் சிம்மமாக பார்க்கிறோம். அந்த இடத்துல சூரியனானது இருக்கிறார். சூரியன் என்பது நம்மளுடைய தகப்பனாரை குறிக்கக்கூடிய ஸ்தானமாக இருக்கிறது. அந்த இடத்திற்கு நட்சத்திரமாக வரக்கூடியவர் வந்து யாருன்னு பார்த்தாச்சுன்னா மகம், பூரம், உத்திரம். இந்த நட்சத்திரமானது அந்த இடத்தை தக்க வைத்து கொள்ளக்கூடிய ஒரு பக்குவ நிலைமை உண்டு. அந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் விஷயமாக நாம் இன்றைய பொழுது பேச போகிறோம். எப்படின்னா, ஒரு நம்ம முன்னாடினா என்ன பண்ணாலும் ஒரு காலகட்டங்கள் ஒரு கடந்து ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி போவோம். இப்போ நம்ம கொடுக்கக்கூடிய தர்ப்பணங்கள் வீட்டில் வச்சு கொடுக்குறோம். நம்மளுடைய முன்னோர்களுக்கு நம்மளுடைய தாய் தகப்பனை இறந்து போயிட்டாலும் அதற்கெல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளுடைய வீட்டில் வச்சு கொடுக்கக்கூடிய தர்ப்பணமாக அமைகிறது. இந்த தர்ப்பண வகைகள் வந்து முன்னாடி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு காலகட்டங்களில் ஆலமரத்தில் போய் இந்த தர்ப்பணங்கள்லாம் கொடுத்துட்டு வந்தாங்க. ஆலமரத்தில் போய் அந்த முன்னோர்கள் எதற்கு கொடுத்தார்கள் அப்படிங்கிறத இந்த கர்மாவை தொடர்ந்து பார்க்கும் பொழுது அங்கே ஆராய்ஞ்சி பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக அமைகிறது. இந்த ஆலமரத்தில் நிறைய எலிகள் உண்டா, எலிகளும் எலி பெருக்கங்களும் நிறைய இருக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. அந்த எலிகள் என்ன பண்ணுமான்னு பார்த்தாச்சுன்னா 16 நாளைகளுக்கு ஒரு திருப்பு அவர்களுடைய இனப்பெருக்கம் செய்து அவர்கள் குட்டியை போட்டுக்கொள்ளும், குழந்தைகளை உருவாக்கக்கூடிய ஒரு தன்மை அந்த எலிகளுக்கு உண்டு. அதனால தான் அந்த 16 செல்வங்கள் வரக்கூடியதற்கும் குழந்தை பாக்கியமும் அதை ஒரு காரணமாக இந்த இடத்துல நான் கூறுறேன். ஆலமரம் என்பது ஆள் போல் தடுத்த அந்த ஆலமரத்து வேர்கள்லாம் ஆலமரம் ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு அங்கங்கே வேர்கள் போடுமா. வேர்கள் போட்டாலும் அந்த பலத்தை கொடுக்கக்கூடிய சக்தியை அந்த ஆலமரத்திற்கு ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய அந்த வேர்களும் தாங்கக்கூடிய விஷயம் இருக்குதுன்னா ஆளும் வேரும் பல்லுக்கு உறுதி அப்படின்னு நம்ம பெரியோர்கள்லாம் சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த ஆலமரத்தை சுற்றி இந்த எலிகள் போடக்கூடிய ஒரு தன்மைகளும் உண்டாகும். அந்த ஆலமரத்தை சுற்றி நம்ம ஏன் தர்ப்பணம் கொடுக்குறோம் அப்படிங்கிற விஷயங்களை நம்ம இப்போ சொல்லுவோம். முன்னோர்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுத்தா 21 தலைமுறையை நாம் கொண்டுள்ள இந்த கர்மாவை அனுபவித்து கொண்டிருக்கோம். நம்ம தாத்தா என்ன பண்ணார், பாட்னார் என்ன பண்ணார், முப்பாட்னார் என்ன பண்ணாருன்றா வேற விஷயம். நம்ம இன்றைய பொழுதுல நம்ம இப்போ என்ன வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நம்ம சுகமாக வாழ்கிறோமா, நம்ம கஷ்டப்படுறோமா, நம்மளுடைய முன்னோர்கள் நம்ம செய்த பாவங்களுக்காக நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோமா, இவன் பணக்காரனாக இருக்கானே அவன் பணக்காரனாக இருக்கானே நம்ம வந்து இப்படியே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டங்களில் 30 ஆண்டுகளுக்கு முன்பு நம்மளுடைய முன்னோர்கள் என்ன பண்ணாங்கன்னா, நம்ம வம்சாவளி தளர்ச்சி நம்ம நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆலமரத்தில் போய் அவர்கள் வந்து இந்த தர்ப்பண காரியங்களும் பிண்ட காரியங்களும் செய்யக்கூடிய ஒரு காலகட்டங்கள் தான். அந்த ஆலமரத்து வேரில் போய் அந்த தர்ப்பண காரியங்களை என்ன பண்ணான்னா, அந்த ஆலமரம் என்பது கேதுவுடைய நட்சத்திரத்தை கொண்டதாக அமையிறது. இந்த கேதுவுடைய நட்சத்திரத்தை கொண்டது. ஏன்னா 5ஆம் இடத்துல போய் கேது பகவானுடைய நட்சத்திரம் மக நட்சத்திரம் உட்கார்ந்துருக்கிறது. அதே மாதிரி சுக்கிரனுடைய நட்சத்திரம் பூர நட்சத்திரம் உட்கார்ந்துருக்கிறது. சூரியனுடைய நட்சத்திரம், சூரியனுங்கிறது நம்மளுடைய கிரகங்களே முக்கியமாக இருக்கக்கூடிய கிரகமாக அமையக்கூடிய இந்த கிரகங்கள் எல்லாம் சேர்ந்து இருக்கிறதுனால பலம் பெறதுனால இந்த தர்ப்பணம் என்பது அன்றைய கால பொழுதில் பலம் பெற்று நம்மளுடைய ஆலமரத்திற்கு உச்சியில் போய் இருந்து ஆலமர உச்சியில போய் கேது பகவான் மோட்சம் கொடுக்கக்கூடிய இறைவாக இருக்கக்கூடியவர் வந்து இந்த கேது பகவான். நம்மளுக்கு மோட்சத்துக்கு கிரகமாக இருக்கக்கூடிய அந்த கேது பகவானுடைய கிரகத்தில் போய் சேர்றதுனால அந்த முன்னோர்கள் வந்து மோட்சம் அடைகிறதாக நம்ம முன்னோர்கள் நமக்கு வழி வழியாக ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தது. அந்த அந்த பொழுதுல நமக்கு புத்திர பாக்கிய ஸ்தலங்கள் எதுவுமே குறையில்லாமல் நாம் வாழ்ந்து வந்தோம். இன்றைய பொழுதுல வந்து நட்சத்திர ஒருத்தருக்கு கல்யாணம் ஆகணும் அப்படின்னா நட்சத்திர பொருத்தம் பார்க்கலாம். அந்த பொருத்தம் பார்க்கக்கூடிய முக்கியமான ஒரு பார்வை என்னன்னு கேட்டால், இந்த யோனி பொருத்தம், யோனி பொருத்தம் ஒரு முக்கியமாக விழுந்தது. ஆண் யோனி பெண் யோனி அப்படிங்கிற பொருத்தங்களில் ஒரு விசேஷமாக இருக்கக்கூடியது. இந்த எலிகளை பற்றி நான் முதலில் பேசினேன் அல்லவா, இதற்கு முக்கியமாக இந்த யோனி பொருத்தமும் அமையக்கூடிய ஒரு விஷயம். இந்த யோனி பொருத்தத்தில் ஒரு சிறந்தது வந்துன்னு கேட்டேன்னா ஆண் எலி பெண் எலி. இந்த மக நட்சத்திரத்துக்கு அதிபதியாக மிருகத்தை குறிக்கக்கூடியது ஆண் எலி, பூர நட்சத்திரத்துக்கு பெண் எலியை குறிக்கக்கூடிய மிருகமாக அமைகிறது. அதனால தான் அந்த 5ஆம் இடம்ங்கிறது நமக்கு இந்த 16 செல்வங்களை பெற்று வாழ்வதற்கும் 16 நாளைகளுக்கு ஒரு திருப்பு குட்டியை ஈனுவதற்கும் இந்த எலியே ஒரு காரணமாக அமைகிறது. ஆள்போல் தழுத்து அறுபோல் வேணுனி மூங்கில் போல் சுத்தம் மூசியாமல் வாழ்க என்று நம்மளுடைய பெரியோர்கள் நம்மளை வாழ்த்துவார்கள். அந்த வாழ்த்துவதற்கும் காரணமாக இருக்கிறது இந்த எலிகளை கொண்டு அமைப்பு. ஒரு பக்கத்தில் இருக்கட்டும், இருந்தாலும் நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு வாழ்த்துகள் செய்யத்தான் செய்வார்களே தவிர நம்மளுடைய குறைபாடுகளை என்று வைக்க மாட்டார்கள். சரியா, நம்ம இந்த உலகத்தில் பிறந்துட்டோம், ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டோம், கல்யாணம் பண்ணி நம்மளுடைய ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி அந்த குழந்தை இல்லாத பாக்கியங்கள் நமக்கு ஏற்படக்கூடிய ஒரு விஷயமாக அமையுது. இதுக்கு என்ன பரிகாரம் செய்யலாம், நம்மளுடைய கர்மாவை குறைக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு ஒன்று இதற்கு ஒரு தீர்வான ஒரு பரிகாரம் செய்வது நம்மளுடைய முன்னோர்களுக்காக நாம் வந்து இந்த தில தர்ப்பணம் செய்து கொள்வது ஒரு விசேஷம். அதோட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், மக நட்சத்திரம் உங்களுடைய சொந்தக்காரங்க யார் மக நட்சத்திரமாக இருக்காளோ அந்த மக நட்சத்திரவா வீட்டில் போய் ஒரு நாள் முழுக்க தங்கிட்டு நீங்கள் இனப்பெருக்கத்திற்காக சில விஷயங்களை பண்ணிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் வந்தால் உங்களுடைய குழந்தை பாக்கிய இது தோஷங்கள் நிவர்த்தியாகுது, உங்களுடைய குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏனென்றால் மக நட்சத்திரம் என்பது ஆண் எலியாக குறிக்கக்கூடிய ஸ்தானம், மிருகம். அந்த மிருகத்துக்கு குறிக்கக்கூடிய பெண் எலி என்பது பூர நட்சத்திரம். அதே மாதிரி பூர நட்சத்திரத்துக்கார வீட்டில் போய் ஒரு நாள் தங்கி அந்த அவளுக்கு உபசரணம் பண்ணி அதுக்கு பிறகு நீங்கள் வந்து அந்த இனப்பெருக்கங்கள் ஏற்படுத்தி கொண்டால் உங்களுக்கு அந்த வம்சாவளியாக இருக்கக்கூடிய குழந்தை பாக்கிய தன்மை வரும். ஒரு நட்சத்திரம் என்பது யோக பாவங்களை கொடுக்குமா, நம்மளுடைய கர்மாவை கொடுக்குமா அப்படின்னா அவனுடைய விதி பலனை பொறுத்தது. விதி என்பது யாரை விட விதி மதி என்று சொல்லக்கூடிய காரணத்தோடு நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். வாழும் தன்மையில் நாம் வாழ்வதற்கும் நட்சத்திரமே ஒரு காரணமாக அமைகிறது. நம்மளுடைய யோக பாவங்கள் நம்மளுடைய காரணமாக. ஓடி போகிறவங்களுக்கு என்னையா இந்த நட்சத்திரங்கள்லாம் வாழுது, அவங்களால ஜோராக வாழ்ந்துட்டு இருக்காங்களே, அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் தரமாக இருக்கிறதே அப்படின்னா அதுவும் ஒரு காரணம். அவளுடைய கர்மா அங்கே போய் சேரக்கூடிய. ஓடி போகிறவா எல்லாருமே நல்லா இருக்காளா எண்ணி பாருங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கவா ஓடி போகிறவங்கெல்லாம் பாருங்கள், அவெல்லாம் நல்லா இருந்து அவள் தரிசனங்கள்லாம் அவள் நல்லா ஜோராக நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம். ஏதோ இந்த மனுஷனை கட்டணும், ஏதோ கல்யாணம் பண்ணணும் இருந்தோம், ஏதோ வந்துட்டோமே எனக்கு வழி இல்லையே அப்படின்னு சொல்லி வாழ்கிறவர்கள் ஒரு காரணகர்த்தாவாக அமைகிறது. சிலவங்களுக்கு அது யோக பாவங்களாக அமைகிறது. என்கிட்ட கூட ஒரு ஜாதகம் வந்தது. நான் கல்யாணம் முடித்த பிறகு நான் குவைத்துக்கு போகாத நாளே கிடையாது, இவ்வளோ நான் கல்யாணம் பண்ணிட்டு இல்லை. நான் சொன்னேன், உனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு. குழந்தை பிறந்து தவறி போச்சு, இப்போ என் குடும்பத்தில் இல்லை, இப்போ நான் கஷ்டப்பட்டுன்னு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டங்கள்லாம் உண்டு. இது பதிவு நீட்ட பதிவாக இருந்தாலும் நம்மளுடைய கர்மா நம்மளை விட்டு விடவே விடாது. விடும் காலகட்டங்கள் என்பது நம்மளுடைய கர்மாவை நாம் ஒழுங்காக நாம் அமைத்துக்கொள்வது. அது என்னையா ஒழுங்காக அமைத்துக்கொள்வது? ஒழுங்காக அமைத்துக்கொள்ள நம் முன்னோர்களை நாம் எப்பொழுதும் நினைத்து கொண்டிருந்தால் நம்மளுடைய கர்மாவிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நாம் விடுபட்டு கொள்ளலாம். நாம் செய்யும் புண்ணியங்களே நம்மளுடைய கர்மாவை thodar karma இல்லாமல் நம்மளுடைய thodar karma நல்ல விதமாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்பை கிடைக்கும். அதான் கர்ணன் கதை உண்டு. இந்த மகாபாரதத்தில் கர்ணன் கதையை எடுத்துக்கொள்ளக்கூடியது. தர்ப்பணம் பண்ணாமல் கடைசியில் தர்ப்பணம் வயிறு பசிக்கக்கூடிய ஒரு இதில் வரும். காசியில் போய் தர்ப்பணம் பண்ணுவாராம். பண்ணிட்டு வாழக்கூடிய காலகட்டங்களில் வயிறு பசியும் போது அவர் செய்யும் பொழுதுமெல்லாம் என்ன தான தர்மங்கள் வழங்கும் போது அன்னதானம் வழங்காமல் அவர் இருக்கும் பொழுது அந்த அன்னதானத்திற்காக அவர் சொர்க்கத்திற்கு அடையாமல் நரகத்திற்கு போவதாக ஒரு கதை உண்டு. அந்த கதையெல்லாம் பேசினா இப்போ பேசலாம். அதனால் நம்மளுடைய கர்மாவை தொலைத்து கொள்வதற்கு காசியிலேயோ கங்கையிலேயோ முங்குனா நமக்கு போகாது. நம்மளுடைய கர்மாவை பொறுத்த நம்ம தான் காரணமாக நம்மளுடைய இருக்கக்கூடிய யூகத்தை விட்டுவிட்டு நாம் சிறப்பாக வாழ்ந்தால் நம்மளுடைய கர்மா என்றும் நம்மளோட வராமல் நம்மளுடைய தம்பதிகள் தளர்ந்து வளர்வதற்கும் இந்த கர்மா உதவாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். எல்லா வல்ல இறைவன் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். வணக்கம், நன்றி. ஹரிஹர சுப்பிரமணியன், தூத்துக்குடி.